தோழர்களுக்கு வணக்கம். நான் கோகுல், திருவல்லிக்கேணி பகுதியை சார்ந்தவன். இந்து மிஷன் துணை மருத்துவக் கல்லூரியில் மயக்க மருந்தியல் படித்து கொண்டிருக்கிறேன், நான்காம் ஆண்டு. எனக்கு சிறுவயது முதலே தமிழ் மீதும் தமிழ் பேச்சின் மீதும் கவிதைகள் மீதும் மிக அதிகமான ஆர்வம் இருக்குது. கவிதைகள் எழுதுறது, பேச்சு போட்டிகளை கலந்து கொள்வது இப்படின்னு தொடர்ந்து பங்கேற்று கொண்டிருந்தேன். எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் நடத்துகிற சொல் தமிழா சொல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்குது, பேச்சு போட்டி ஒன்று நடக்கவிருக்குன்னு சமூக வலைதளங்களில் பார்த்துருந்தேன். அதை தொடர்ந்து போட்டியில் பங்கேற்பதற்காக எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் பல்கலைக்கழகத்துக்கு போய் நேரடியாக போயிருந்தேன். பெரும் பிரம்மாண்ட அளவில் நடுவர்கள் பலருடைய நேர்மையான தீர்ப்புகளுக்கு உட்பட்டு இந்த போட்டி நடந்தது. அப்படி நடந்த போட்டியில் நான்காம் இடம் பெற்றிருந்தேன். நான்காம் இடம் பெற்று மாநில அளவில் நடக்கிற பேச்சு போட்டிக்கும் தகுதி பெற்றிருக்கிறேன். இதை தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய மற்ற மண்டலங்கள்லேயும் போட்டிகள் நடக்கவிருக்கு. என்னோடு நீங்களும் போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே இருக்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து உங்களுடைய விவரங்களை பதிவு செய்து கொண்டு போட்டியில் கலந்து கொள்ளலாம். நன்றி.